விஜயா முத்துவோட அப்பாவை பார்த்து கேட்குறாங்க, ஏங்க முத்துவும் மீனாவும் நாம் தனியாக வச்சிடலாங்க, அப்போ தான் நமக்கு வந்து வீடு ரூம் இல்லாமல் பிரச்சனை டெய்லியும் சண்டை வராமல் இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னா முத்துவோட அப்பா சொல்கிறாரு, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம வந்து ஊருக்கு நம்ம அம்மா வீட்டுக்கே போயிடலாம் கிராமத்துக்கு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா வந்து யோசனை பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்லிகிட்ருக்காங்க, இப்படி சொல்கிறாரு. அது இல்லாமல் ரோகிணி எனக்கு வந்து பேக்கெட் மணி ஐயாயிரரூபா கொடுக்குறா, அதனால் ரோகிணி சூப்பராக என்னை கவனிச்சுக்கிறா அப்படிங்கிறாரு. முத்துவோட அப்பா, நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான், அப்படி இல்லைன்னா கீழே வீடு வந்து வாடகைக்கு காலி பண்ண வச்சுட்டு நம்ம அங்கே போயிடலாம், மூணு மருமகளும் இங்கே தான் இருக்கணும், என் முடிவு இதுதான் அப்படின்னு கட் அண்ட் ரெட்டாக சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து விஜயா என்ன பண்ணுறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாங்க.